Bigg Boss season 8 நிகழ்ச்சி கிட்டத்தட்ட 50வது நாட்களை தாண்டி ஒளிபரப்பாயிட்டு வர்ற நிலையில இந்த சீசனை பத்தி வந்த பாசிட்டிவான விஷயங்களை விட நெகட்டிவான விஷயங்கள் தான் அதிகமா இருக்கு. லாஸ்ட் சீசன்ல கமல் அவர்கள் சரியா இல்ல, நிறைய விஷயங்களை தப்பு பண்ணிட்டாரு, அவரு இனிமே இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ண தகுதியே இல்ல அப்படின்னு பல ரசிகர்கள் ரொம்ப மோசமா பேசினதுனால கமல் அவர்கள் சினிமா படங்களை மறைமுகமான காரணமா வச்சு பிக் பாஸ் நிகழ்ச்சியை விட்டு ஒரேடியா விலகிட்டாரு. என்னதான் லாஸ்ட் சீசன்ல கமல் அவர்கள் மேல சில குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டாலும் அவர் கிட்டத்தட்ட 7 வருஷம் யாராலையுமே ஈடு செய்ய முடியாத ஒரு விஷயத்த பண்ணி வச்சுட்டு தான் போயிருக்காரு. இப்படி இருக்கும்போது இந்த சீசன்ல புதுசா வந்த நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் வந்த முதல் வாரம் எல்லாருமே ஆச்சரியப்படுற மாதிரி ஹோஸ்ட் பண்ணாரு. ஆனா அதுக்கு அடுத்த வாரத்துல இருந்து அவருக்கு பிடிச்சவங்கள்ட்ட ஒரு மாதிரியும் பிடிக்காதவங்கள்ட்ட ஒரு மாதிரியும் நடந்துக்கிறாரு அப்படின்னு அவர் மேலையும் பல குற்றச்சாட்டுகள் இப்போ வைக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் கூடிய சீக்கிரமே விஜய் சேதுபதி அவர்களை இந்த சீசனை விட்டு நீக்கிட்டு மீண்டும் கமல் அவர்களையே கொண்டு வர போற மாதிரி சில தகவல்கள் போயிட்டு இருக்கு. இந்த நிலையில இத பத்தி நடிகர் கமல் அவர்கள் தரப்புல இருந்து பிக் பாஸ் நிகழ்ச்சி மக்கள் கிட்ட என்னை இன்னும் அதிகமா பக்கத்துல கொண்டு போய் நெருக்கமாக்குச்சு, அது மூலியமா எனக்கு கிடைச்ச வரவேற்புன்றது அளவு கடந்தது. அதே சமயத்துல சினிமாவில நான் சாதிக்க வேண்டியது அவ்வளவு இருக்கு, அதுக்கு ஏத்த மாதிரி தொடர்ந்து எனக்கு பல நல்ல படங்களோட வாய்ப்பும் வருது, அது எல்லாத்தையுமே என்னால வேணான்னு சொல்ல முடியல. அந்த காரணத்தினாலதான் பிக் பாஸ் நிகழ்ச்சியை விட்டு போக வேண்டியதா இருந்துச்சு. மீண்டும் எனக்கு அந்த நிகழ்ச்சியோட வாய்ப்பு கிடைச்சா இப்போதைக்கு என்னால பண்ண முடியாது, பியூச்சர்ல இது மாறுமான்னு கேட்டா என்னால இப்போ எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. என்னதான் விஜய் சேதுபதி அவர்கள் சாக்ஷனாவுக்கு மட்டும் ஃபேவரட்டா பண்றாருன்னு சொன்னாலும் அவர் இந்த நிகழ்ச்சியில எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்காம தான் ஹோஸ்ட் பண்றதா தொடர்ந்து சொல்லிட்டு வராரு. மேலும் ஒரு பக்கம் விஜய் சேதுபதி வேணாம் அப்படின்னு சொன்னாலும் இன்னொரு பக்கம் மிகப்பெரிய கூட்டம் விஜய் சேதுபதி ரொம்ப நல்லாவே ஷோவை கொண்டு போறாருப்பா அப்படின்னு பாராட்டிட்டும் வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சி நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் எப்படி ஹோஸ்ட் பண்றாரு அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.